8th Tamil இயல் 1 சொற்பூங்கால உள்ள book back answer பார்க்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழி இடம்பெறுமாறு 5 தொடர்கள் எழுது. பழங்காலத்தில் போர் தொடங்கும் முன் ஆ நிறைகளை கவர்ந்து வருவர். ஆ பசு. கனமான பொருளை தூக்காதே வை என்று தாய் மகனிடம் கூறினாள். கந்தனுக்கு முருகன் கை கொடுத்து உதவி செய்தான். தை மாதம் முதல் நாள் பொங்கல் திருநாளாக கொண்டாடப்படும். நீ எங்கே சென்றாய் என்று சீதா ராவணனிடம் கேட்டாள். தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழியின் பெருக்கம் குறித்து இளங்குமரனார் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 14, 15, 16இல் இருக்குது. பக்க எண் 14இல் முன்னுரைன்னு ஹெட்டிங் போட்டு தமிழ் மொழி செந்தமிழாகவும் செந்திமிழாகவும் செழுந்தமிழாகவும் உயிரோட்ட தமிழாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழி சொல் வளம் மிக்க மொழி என்பதை இக்கட்டுரையில் காண்போம். அடுத்தது மொழி வகைன்னு ஹெட்டிங் லைன் போட்டு மூணாவது பேரில் மொழியை அதில் ஆரம்பித்து நாலாவது பேராவில் தொல்காப்பியர் வரையும் குறிச்சிக்கிடுங்க. அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு லாஸ்ட் பேரால் உயிர் வரிசையில் அதில் ஆரம்பித்து 2 என்றார் அது வரையும். அடுத்தது பக்க எண் 15இல் கலைச்சொல் வடிவம்னு ஹெட்டிங் லைன் போட்டு அந்த ஃபர்ஸ்ட் பேரா தொல்காப்பியருக்கு அதில் ஆரம்பித்து அந்த பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கிடுங்க. அடுத்தது ஆமா என்று ஆரம்பித்து அந்த பேரா ஃபுல்லாக செகண்ட் பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கிடுங்க. அடுத்தது மூணாவது பேராவில் மா என்பது அதில் ஆரம்பித்து நாலாவது லைனில் என்கிறோம் வரையும், அப்புறம் அரிமா ஆரம்பித்து நிற்கின்றது வரையும். அடுத்தது இக்கால வழக்குன்னு ஹெட்டிங் லைன் போட்டு ஈ என்னும் அதில் ஆரம்பித்து இருந்துச்சு. அதுக்கு அடுத்த பேரால் போ வா அந்த இதில் சொற்கள் வரையும் குறிச்சிக்கிடுங்க. அடுத்தது மாற்றம் பெற்றவை ஹெட்டிங் லைன் போட்டு லாஸ்ட் பேரா ஆண் என்பது அதில் ஆரம்பித்து ஆகியது வரையும், பே ஆகியது வரையும். அடுத்தது பக்கம் எண் 16இல் ஃபர்ஸ்ட் பேரா தொலைவில் ஆரம்பித்து ஏ என்றாகியது வரையும். அப்புறம் முடிவுரைன்னு போட்டு லாஸ்ட் பேரா தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி அதில் ஆரம்பித்து பண்பாட்டை காப்பான் அது வரையும். இது வரையும் answer. Thank you. Please subscribe my channel.